வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக ஐபிஎல் தொடர் அருமையான தொடர், அட்டகாசமான தொடர். குறிப்பாக அதாவது பதினெட்டு வருட காலத்துக்கு பிற்பாடு ஒரு வெற்றி கிடைக்கப்பட்டிருக்கின்றது RCB அணிக்கு. நீண்ட கால வெற்றி, பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கிடைக்கப்பெற்ற வெற்றி. இன்னொரு விடயம் இருக்கின்றது, அதாவது நேற்றைய தினம் ஐபிஎல் போட்டி இடம்பெற்றது தான். அந்த இடம்பெற்ற வருடம் மாதம் நாளையும் பார்த்தா பதினெட்டா இருக்குது. விராட் கோலியோட ஜேசி நம்பரும் பதினெட்டு, அதே போன்று பதினெட்டாவது வருட கால ஐபிஎல் இடம்பெற்ற அந்த போட்டி. இதெல்லாம் பார்க்கும் பொழுது RCBக்கு தான் கப்பு என்பதாக ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது போன்றுதான் நேற்றைய தினமும் முடிவு அமைந்திருந்தது. ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் அந்த முடிவு அமைந்திருந்தது. இந்த போட்டி தொடர்பாக, அதாவது நேற்று ஐபிஎல் இந்த வருடத்தினுடைய ஐபிஎல் தொடருடைய இறுதிப் போட்டி தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியை முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் நம்பர் ஒரு தட்டோடு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். என்னடா இவன் RCB ஜெர்சியோட இருக்கான்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் நான் RCB ரசிகன் அல்ல. இருந்தாலும் இப்படியாப்பட்ட ஒரு மனிதர், அதாவது கிரிக்கெட் கிரிக்கெட் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு மனிதர் என்று சொன்னார், அதாவது மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், அதே போன்று ஒரு விக்கெட் ஒரு துடுப்பாட்ட வீரர் மாத்திரமல்லாமல் சிறந்த ஒரு கேப்டன், அது மாத்திரமல்லாமல் ஒருவரை, அதாவது ஒரு இளம் வீரரை உற்சாகப்படுத்துவதற்கு மிகச்சிறந்த ஒரு வீரர் என்று சொன்னால் அது விராட் கோலி என்பதில் அது மிகையாகாது. விராட் கோலியை தவிர வேறு யாராலும் ஒரு இளம் வீரருக்கு ஊக்குவிக்க முடியாது. ஒரு விக்கெட் எடுக்கும் பொழுதும் சரி, இப்படி பல விடயங்களை நாங்கள் கூறலாம். அப்படியாப்பட்ட ஒருவர் ஒரு பிரான்சைஸ் போட்டி, குறிப்பாக இந்தியாவில் இடம்பெறுகின்ற போட்டியில் ஒரு கிண்ணத்தை கூட அவரால் சுவீகரிக்க முடியவில்லை என்று சொல்லும் பொழுது அது எவ்வளவு ஒரு கவலையாக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு வீரருடைய கையில் தான் நேற்று ஆனந்த கண்ணீர் மல்க அந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கிண்ணம் வழங்கப்பட்டிருந்தது. இறுதி ஓவரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அப்படியே அமர்ந்து விடுவார் மைதானத்திலே, ஆர் அதாவது ஆனந்த கண்ணீர் இல் மூழ்கி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடும். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். இந்த போட்டிகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறிப்பாக இந்த போட்டியினை பார்ப்பதற்காக வேண்டி RCB அணியினுடைய முன்னாள் வீரர்கள் பல வீரர்கள் வந்தார்கள். அதாவது முன்னாள் வீரர்கள் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விராட் கோலிக்கு மிச்சம் க்ளோஸாக இருக்கக்கூடிய மிக க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நாங்கள் சொல்லக்கூடிய ஏபி டிவிலியர்ஸ், ஒரு காலத்துல RCBயை வச்சு ஆட்டி படைச்ச ஏபி டிவிலியர்ஸ் வந்து இந்த போட்டியை பார்க்க வந்திருந்தார். அதே போல கிறிஸ் கைலும் கூட இந்த போட்டியினை பார்க்க வந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையில முதல்ல நாணய சுழற்சியில வெற்றி பெற்றிருந்தார் ஸ்ரேயஸ் ஐயர். வெற்றி பெற்று முதலில் அவர் களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். காரணம், எப்படியாவது ஒரு நூத்தி ஐம்பது அறுபதற்குள் இந்த RCBயை மடக்கி விடலாம் என்ற ஒரு யோசனையோடு தான் ஸ்ரேயஸ் ஐயர் முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடிய RCB அணி மொத்தம் நூத்தி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். யாருமே ஐம்பது ஓட்டங்களை பெறவில்லை. அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை நாங்க பார்த்தோம்னு சொன்னா விராட் கோலி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் முப்பத்தி ஐந்து பந்துகளுக்கு. அதுக்கு முன்பதாக நான் ஒரு விடயத்தை கூற வேண்டும். அதாவது என்னென்று சொன்னால், அதாவது இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் சுவாரஸ்யத்தை நான் கூற வேண்டும். எப்படின்னு சொன்னா, இந்த ஐபிஎல் நடத்தப்பட்ட நாள், அதாவது நேற்றைய நாளை நாங்க பொறுத்தோம்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி. இதே நாங்க மூன்று மூன்றோடு ஆற சேர்ப்போம் ஒன்பது, ஒன்பதோட நாங்க ரெண்டு சேர்ப்போம் பதினொன்று, பதினொன்றோட நாங்க ரெண்டு சேர்ப்போம் பதிமூன்று, பதிமூன்றோட நாங்க அஞ்சு சேர்த்தமா இருந்தா பதினெட்டு. ஆக நேற்றைய தினம் கூட பதினெட்டாம் நம்பராக அமைந்திருந்தது. அதே போன்று விராட் கோலியுடைய ஜேசியும் பதினெட்டு, அதே போல பதினெட்டாவது ஐபிஎல். இதன் காரணமாக விராட் கோலிக்கு கப்பு சொந்தமாகி விட்டது என்று கூட நாங்கள் அவருடைய லக்கின் அடிப்படையில் பதினெட்டாம் நம்பருடைய லக்கின் அடிப்படையில நாங்கள் சொல்லலாம். இப்ப நாங்க போவோம் ஸ்கோர் விவரத்துக்குள்ள. குறிப்பா நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூத்தி தொண்ணூறு ஓட்டங்கள் அடித்து விட்டார்கள் RCB அணி. ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் விராட் கோலி, அதாவது அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையை நாங்க பார்த்தோமாக இருந்தால் விராட் கோலி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தைந்து ஸ்ட்ரைக் ரேட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. மூன்று நான்கு ஓட்டம், எந்த விதமான ஆறு ஓட்டமும் இல்ல. அதே போல சால்ட் வந்த உடனே அதிரடியா ஆடி இருந்தாலும் பதினாறு ஓட்டத்தோடு அவர் ஆட்டம் இழந்திருந்தார். அதற்கு அடுத்தபடியா மாயக் அகர்வாலும் ஒரு சில மிக சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடி இருந்தார். தன்னால் ஏண்ட வரைக்கும் போராடி இருந்தார். இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினெட்டு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ரஜித் படிதர் வேகமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். பதினாறு பந்துக்கு இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக இதுல ஒரு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று லிவிங்ஸ்டன் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி, அதாவது லிவிங்ஸ்டன் இருந்ததாலதான் இந்த இந்த அளவுக்கு நூத்தி தொண்ணூறு ரெண்டு நூத்தி தொண்ணூறு ஓட்டம் வந்தது என்று கூட நாங்க சொல்லலாம். குறிப்பாக லிவிங்ஸ்டன் இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினைஞ்சு பந்துகளுக்கு. அதே போன்று ஜிதேஷ் சர்மா இருபத்தி நான்கு ஓட்டங்கள் பத்து பந்துகளுக்கு, இதுல இரண்டு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம். அதே போன்று குருணால் பாண்டியா நான்கு ஓட்டம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக RCB நூத்தி தொண்ணூறு ரன்களுக்குள் ஒன்பது விக்கெட்டுகள் இழந்திருந்தார்கள் இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில். பஞ்சாப் கிங்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அர்ஷ்தீப் சிங் நான்கு பந்து வீசி நாற்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட், கைல் ஜெமிசன் நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் நூத்தி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்தார். இறுதி ஓவர் வரைக்கும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இறுதி ஓவர் வரைக்கும் அதாவது ஸ்ரேயஸ் ஐயருடைய அந்த தலைமைத்துவமும் இறுதி ஓவர் வரைக்கும் போராடக்கூடிய அந்த குணமும் இருந்தது. வெறுமனே ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்துல தான் இந்த போட்டியில தோல்வியினை தழுவி கொண்டார்கள் பஞ்சாப் கிங்ஸ். ஸ்ரேயஸ் ஐயர், அதாவது பஞ்சாப் கிங்ஸினுடைய ஆரம்ப துடுப்பாட்டம் ஆர்யா இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பத்தொன்பது பந்துகளுக்கு. அதே போன்று சிங் இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு. இங்கிலீஷ் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி மூன்று பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சசிங் சிங் மாத்திரமே இறுதி வரைக்கும் போராடி இருந்தார். இறுதி ஓவர் வரைக்கும் போராடி அறுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத் முப்பது பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஆறு ஆறு ஓட்டம் அடங்கலாக. இந்த போட்டியை பொறுத்தவரையில வெறுமனே ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தான் வெற்றி அடைந்திருந்தார்கள். வெற்றி அடைந்த RCB அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று ரன்னர் அப் ஆகிய ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான கிங்ஸ் பஞ்சாப் கிங்ஸ் அணியினருக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ச்சி ஆசிர். வணக்கம் நேயர்களே.